தாழ்த்தப்பட்டவர்கள் என்பதால் தங்களை அநாகரிகமாக பேசுவதாகவும் ஊரை விட்டு ஒதுக்கி வைத்துள்ளதாகவும் காளையப்பட்டி திமுக கிளை செயலாளர் காளிமுத்து மற்றும் அவரது மகன் ஹரிஹரன் ஆகியோர் மீது குற்றச்சாட்டியுள்ள தீங்குற்றோர் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் உயிரை மாய்த்துக் கொள்வதை தவிர வேறு வழியில்லை என வேதனை தெரிவித்துள்ளனர்.
எங்க வீடு வந்து அவங்க தோட்டத்துக்கு வந்து பக்கத்துலயே இருக்குதுங்க. நாங்க ஒரு நாங்க ஒரே ஒரு குடும்பம் மட்டும்தான் இருக்கோம். நீங்க இங்க இருக்க கூடாது, நீங்க ஒரு குடும்பம் இங்க இருக்க கூடாது அப்படின்னு சொல்லி எங்களை வந்து தள்ளி வைக்கிறாங்க ஊரை விட்டு. எங்களுக்கு தண்ணீர் வசதி கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்க வந்து கரண்ட் கூட எங்களுக்கு தர மாட்டேங்கிறாங்க. நான் ஒத்த சர்வீஸ் தான் வச்சு ஓட்டிட்டு இருக்கோம். வேற நாங்க லைன் கேட்டாலும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. தண்ணீர் வசதி இல்லை, நீங்க எப்படி எங்க ஊர்ல வந்து தண்ணி பிடிக்கலான்னு பைப்பு பிடிங்கி போடுறாங்கங்க.
யார் பண்றது இதெல்லாம்?
பக்கத்துல காளிமுத்து ஹரிகரன் அவங்க.
அவங்க யாருக்கு கட்சியில் தான் இருக்காங்களா?
ஆமா, அவர் வந்து திமுக கட்சியில இருக்கிறனால வந்து நான் கட்சியில இருக்கேன், சேர்மன் எங்க எங்க ஆளு, நான் சேர்மன் வந்து எங்க பக்கத்துல இருக்காங்க, நான் ஏதாவது எது சொன்னாலும் வந்து நான் சேர்மனுக்கு போன் போடுறேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாருங்க.
எழுபது ஏக்கர் இருக்குதாங்க
பக்கத்துல வந்து ஆடு மாடு எது வந்து கட்டினாலும் சரி, நாங்க ஏதாச்சும் கட்டினா தகாத வார்த்தை பேசி எங்க வந்து கட்டுறது, நீ ஆதாரம் வச்சிருக்கியான்னு கேக்குறாங்க. பஞ்சாயத்துல நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணோம்னா பஞ்சாயத்துல வந்து அவர் வந்து கட்சியில இருக்கிறாருங்க, நாங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னு பஞ்சாயத்துல பேசுறாருங்க. விவோ கிட்ட சொன்னாலும் அதே தாங்க சொல்றாரு.
இந்த குடும்பத்துல. நாங்க நான் எத்தனை பேர் இருக்கிறோமோ அத்தனை பேருக்கும் டார்ச்சர் எங்க அடிக்கிற உதைக்க இதே பொழப்பா எங்களுக்கு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. காலம் கடைசி போகிறது நாங்க இருக்கிற மாதிரி எங்கிட்டாலும் மருந்து வாரில் குடிச்சிட்டு எல்லாமே எங்க குடும்பமே நாங்க செத்து போறோம். அந்த வாழட்டை வச்சுக்கிட்டு ஆளட்டை எத்தனை நாளைக்கு இந்த வகுக்குடும்பம் கேட்கற கேள்வியெல்லாம் கேட்கறாங்க. வாயில என்னதான் வருதுன்னு தெரியல. தரக்குறைவா ஜாதி பத்தி பேசுறோம். ஜாதி எத்தனை நாளைக்கு நாங்க நாங்க பேச முடியுமா? அவங்ககிட்ட போய் ஜாதி பத்தி பேச முடியுமா? எழுபது ஏக்கர் இருக்குது. எழுபது ஏக்கர் இருக்கிற பக்கம் உங்களுக்கு இங்க என்ன வேலை, நீங்க என்ன வச்சிருக்கிறீங்கன்னு மரியாதை இல்லாம எங்க ஜாதியை பத்தி பேசுறாங்க. நாங்க பேசுறதுக்கு கேட்கறதுக்கு விரும்பல. நாங்க எல்லாமே மருந்து மாத்தி குடிச்சு செத்து போறோம். ஆனா அவங்க வச்சுட்டு ஆளட்டும்.